நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னது, என்னைய போய் இந்த வண்டியில ஏற சொல்றியா? என் அருமை என்ன, என் பெருமை என்ன, என் தகுதி என்ன, நான் போய் இந்த வண்டியில காலை வைப்பனா அப்படின்னாப்புல. ஆனா அதுக்கு ஒரு பதில் அப்பயே ஒருத்தர் சொல்லிட்டு போயிருக்காப்புல. மீனுக்கு வலை போட்டா வலைக்குள்ள என்ன இருக்கும்? மீன் இருக்கும். நண்டுக்கு வலை போட்டா வலைக்குள்ள என்ன இருக்கும்? நண்டு இருக்கும். பேய்க்கு வலை போட்டா வலைக்குள்ள என்ன இருக்கும்? பேய் இருக்கும். நாய்க்கு வலை போட்டா நாய் தான் இருக்கு, நாய் இருக்காது. நாயே நீ தான் இருப்ப அப்படின்னு கவுண்டமணி என்ன ஏற்கனவே வந்து நல்லா சொல்லிட்டு போயிருக்காப்புல காதோரமா. இப்போ இவங்க போனது பண்ணது அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இவன் நாய் வண்டியில ஏத்துறது கூட பிரச்சனை இல்லைன்னு வைக்கல. ஆனா அந்த கூட்டத்தோட தலைவர் கையை புடிஞ்சுக்கிட்டு கெஞ்சி இருக்காரு பாருங்க, சார் என்னைய விடுங்க சார், அவசரமா விடுங்க சார், நான் வீட்டுக்கு போகணும்னு இருக்காரு.
நான் என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா.
அழுது இருக்காருங்க. ஒரு போராட்டம் பண்றவங்க ஒரு சாயந்தரம் வரையும் கூட பொறுமையா இருக்க மாட்டாங்களா? என்ன கொடுமை இது! போராட்டம் பண்றது எப்படின்னு முதல்ல கத்துக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் போராட்டம் பண்ணுங்கய்யா. உங்களால போராட்டத்துக்கே அவமானமா போச்சு. அதான் இவங்க வழக்கம் போல புடிச்சு வச்சுக்கிட்டு உடனே நம்மளை அவுத்து விட்டுருவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா இவங்க எப்ப பார்த்தாலும் இப்படியே போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் வச்சுதான் பார்ப்போமேன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அவங்க பட்ட பாடு ஐயோ பாவம். அந்த காட்சியெல்லாம் உண்மையில பார்க்க முடியாது. எவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் அடுத்த இந்திய பிரதமர் கையை பிடிச்சிக்கிட்டு கதறாப்புல வெளியில விடுங்கன்ட்டு. பார்த்துருவோமா? மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. லட்சம் கோடி ரூபா டாஸ்மாக் அந்த ஊழலை பத்தி வெளியில கொண்டு வர்றதுக்காகவும் அதை வந்து உலகத்துக்கு தெரியப்படுத்துறதுக்காகவும் ஒரு மாபெரும் போராட்டத்தை அன்னை அண்ணாமலை முன்னெடுத்தார். என்னடா அவங்க ஆயிரம் கோடி தான் சொன்னாங்க, நீ லட்சம் கோடிக்கு போயிட்ட அப்படின்றீங்களா? சார் அதெல்லாம் இப்போ ரெண்டு லட்சம் கோடிக்கு போயிட்டு இருக்கு. அது அப்படித்தான் பேச சொல்லியிருக்காங்க. நிறைய இடங்கள்ல வந்து இது வந்து இந்திய ஜிடிபியை வந்து நெருங்கி இருக்கு. அவ்வளவு தூரம் வந்து டாஸ்மாகோட இந்திய ஜிடிபியும் டாஸ்மாகோட அந்த ஊழலையும் வச்சோம்னா ரெண்டு வந்து ஒரே தராசுல நிக்கல. அந்த ஊழல் டாஸ்மாக் ஊழல் வந்து இந்திய ஜிடிபியை விட முன்னாடி போயிட்டு இருக்கு அப்படின்ற அளவுக்கு தான் இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ அந்த ஒரு போராட்டம்னு போனாங்க இல்லையா, போராட்டம்னு அறிவிச்ச உடனேயே முன்னேற்பாடா வந்து எவன் என்னென்ன வேலையை பார்ப்பாங்க அப்படின்றத ஆளுகளை பார்த்து உடனே பிடிச்சி உள்ள தூக்கி வைக்கிறதா வழக்கம். போராட்டம்னு சொன்னா போராட்டம்ன்றது வந்து அமைதியான முறையில நடக்கிறது கிடையாது. அங்கங்க உணர்ச்சி பூர்வமான முறையில நடக்கிற ஒரு விஷயம் வைங்களேன், அதுக்கு பேர் தான் போராட்டம். அதனால எவன் என்ன பண்ணுவான்னு தெரியாதுன்றதுனால உடனே இழுத்து பிடிச்சி உள்ள கொண்டு போய் போட்டுருவாங்க. எப்பயுமே இதுதான் நடக்கும். இன்னைக்கு நேரத்தில் இல்லை, வெள்ளைக்காரனுக்கு முன்னாடியும் வெள்ளைக்காரனுக்கு அப்புறமும் இதுதான் நடைமுறை. இங்க இல்லை, வேர்ல்டு வைடு இதுதான் நடைமுறை. இதுல அங்க அண்ணாமலை அண்ணன் என்ன பண்ணிட்டாப்புல, வேற எவனாச்சும் அல்லு சில்லு இந்த ரொம்ப கடைசியில் இருக்கிறவன் தெரியாம வந்து கூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டவன், அதுக்கப்புறம் வந்து காசு கொடுத்து உள்ள கூட்டிட்டு வந்தவன், ஏற்கனவே மதுரையில கண்ணகின்னு ஒன்று கொண்டாந்து உட்கார வச்சு கசர விட்டாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் இந்த வேலையை பார்த்துருந்தா பரவாயில்ல. ஆனா இங்க அந்த போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்றாரு இல்லையா, அரைக்கூவல் விடுத்து ஆளுகளை சேர்த்து பயங்கரமான முறையில் அட்ரஸ் பண்ணாப்புல இல்லையா, அதோட தலைவர் அவரு, அண்ணா என்னை சீக்கிரம் வெளியில விடுங்கண்ணா, நான் கொஞ்சம் அவசரமா பிளைட்டை பிடிச்சி எனக்கு வேலை இருக்கு, நான் போன வேலை இருக்குன்னா அந்த வேலையை முடிச்சுட்டு ஒன்று போராட்டத்துக்கு வரணும், இல்லை போராட்டத்தை முடிச்சுட்டு அந்த ப்ராப்பராக என்ன ப்ரொசீஜரோ அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை போய் பார்க்க. அதுக்கடுத்து இந்த ஸ்கூல் பிள்ளைய லேட்டாக வர்றப்ப பிடி மாஸ்டர்கிட்ட கெஞ்சும்ல, சார் ப்ளீஸ் சார் இன்னொரு முறை இந்த மாதிரி பண்ண மாட்டேன் சார், எப்படியாச்சும் என்னை இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சு விட்டுருங்க சார், இனிமே போராட்டம் ஈராட்டம்லாம் நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா அந்த போராட்டத்துக்கு என்ன மரியாதை, உன் கூட போராடினவனுக்கு என்ன மரியாதை, ஆனா உன்னைய தலைவனா வச்சு உன் பின்னாடி நின்னவனுக்கு என்ன மரியாதை அப்படின்னு கேள்வி வருமா வராதா? அவனுக்குள்ள கெஞ்சி இருக்காப்புல சார். இதுல வேற சில பல டைலாக்குகள் வழக்கம் போல பிரஸ் மீட்டுன்னு நினைச்சுக்கிட்டாப்புல போல. இதே நான் அறிவிக்காம போராட்டம் பண்ணியிருந்தா உன்னால என்னை அரெஸ்ட் பண்ண முடியுமா? முதல்ல அறிவிக்காம உங்களால் ஒரு போராட்டம் பண்ண முடியுமா சார்? இல்ல முதல்ல அந்த கேள்விக்கு வாங்க. நீங்க அவங்கள பார்த்து கேள்வி கேட்கறது இருக்கட்டும், உங்களை பார்த்து ஒரு முறை நீங்களே கண்ணாடியை பார்த்து, ஏண்டா ஒருவேளை யாருக்கும் தெரியாம ரகசியமா திடீர்னு எந்திரிச்சு ஒரு நாள் போராட்டம் பண்ண போறேன்னு சொன்னா உன் பின்னாடி எத்தனை பேர் நிற்பாங்க? கார் டிரைவர் ஒருத்த மட்டும்தான், வேற எவனுக்கும் தெரியாது. கூட இருக்க ஒன்றும் இல்லை, தமிழிசை அக்கா எடுத்துக்கங்க, கரு நாகராஜன் எடுத்துக்கங்க, வானதி சீனிவாசன் அக்கா எடுத்துக்கங்க, உங்க கூடவே சுத்திக்கிட்டு இருப்பாங்க சில பேர், அவங்களையும் சேர்த்து எடுத்துக்கங்க. அத்தனை பேரும் அந்நியம் போராட்டம்னு அறிவிச்சு ஆர்கனைஸ் பண்ணி அவன் அவனை கையை பிடிச்சி காலை பிடிச்சி கெஞ்சியே ஆயிரம் பேர் கூட வரல, கெஞ்சி கூத்தாடி ஆயிரம் பேர் கூட வரல. இதை அறிவிக்காம போராட்டத்தை நீங்க பண்ணீங்கன்னு வைங்கள, ஐயோ ஐயோ நீங்க அப்படியே பண்ணிட்டாலும் நாங்க ஆடி போயிடுவோம், அசந்து போயிடுவோம். அதே மாதிரி தான் இருக்காங்கனுக்குள்ள அண்ணன். இதுல வேற இடையில இதுல ஏ ஒன்னு இவர் தமிழ்நாடு சிஎம் ஐயா ஸ்டாலின் தான். அண்ணன் சொன்னது ஏ ஒன்னுன்றது அவரு தான். அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சரும் போறாரா இல்லையான்னு பாருங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் போறப்பயே இங்க வச்சு செம்மையா அற அறன்னு அரைஞ்சாங்க. நிஜமா அது நடந்தது. ஏன்டா உங்களுக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையாடா? நேரடியாக தேர்தலில் போட்டி போட்டு உங்களால் ஒரு தடவை கூட ஜெயிக்க முடியாதாடா? இப்படி மானம் கட்டு மரியாதை கட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணி தான் நீங்க வந்து ஆட்சியை பிடிக்கணுமா அப்படின்னு வந்து இங்கே வச்சு செஞ்சாங்க. அங்கே செஞ்சதை விட டெல்லியில அவங்க செஞ்சதை விட தமிழ்நாட்டில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்காக இங்கே வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இவங்க என்னென்ன வேலை பார்க்குறாங்கன்னு தான் நமக்கு நல்லா தெரியுமே. ஆனா நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? அரு டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால், தமிழ்நாட்டில் சிஎம் ஐயா ஸ்டாலின் செஞ்சுதான் பாரு.
செஞ்சு பாருங்க. ஏன்னா ஐயா ஸ்டாலினை கண்ட இப்ப உண்மையிலேயே வந்து உட்கார இடத்துல சூடு போட்ட மாதிரி தான் இருக்கு அவங்களுக்கு. அவங்களால ஒழுங்கா நிம்மதியா உட்கார முடியல. உட்காரும் போதெல்லாம் ஒவ்வொரு கம்பியை உள்ள விட்டுறாப்புலன்னு வைங்கல. இப்ப அதே மாதிரிதான் இவ இத்தனை நாள் இவரை மட்டும் தானே வச்சு இழுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்ப எல்லா ஸ்டேட்டுக்காரனும் அந்த கம்பியை ஜெராக்ஸ் எடுத்து ஆள் ஆளுக்கு இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஸ்டேட்டு சிஎம் அவங்க நிதி பங்கீடா இருக்கட்டும், அவங்களோட மொழி உணர்வா இருக்கட்டும், இல்லை அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் பிடிச்சி புளியறதா இருக்கட்டும், இது அத்தனையும் ஆள் ஆளுக்கு இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவருக்காக சப்போர்ட்டுக்காகவும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா பாசக மாநிலங்கள்லயே நான் தமிழ்நாடு சிஎம்முக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்லல. மற்றபடி அவரோட கருத்தும் இவங்களோட கருத்தும் ஒரு சேர வந்து நிக்குது. இப்ப அதுதான் அவங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஒண்ணு கூடி இடிக்குது. அது வலி தாங்க முடியல. அதுக்கு என்ன பண்ணலாம்? இப்ப ஒட்டுமொத்த அந்த ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிராக தமிழ்நாடு பின்னாடி அத்தனை ஸ்டேட்டு வந்து நிக்குது. தமிழ்நாடு பின்னாடி அதை இங்க உட்கார்ந்துகிட்டு அங்க ஆப்படிக்கிறாப்புல ஐயா ஸ்டாலின். அவர் அடிக்கிற ஆப்பு ஒரு ஆப்பா இருந்தா பரவாயில்ல, மொத்தமா எல்லா பக்கமும் சரௌண்டிங்கு இந்த எங்கேருந்து அடிக்கிறாங்கன்னு தெரியாமலாம் இல்ல, எங்கேருந்து அடிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க. ஒரே மாதிரியான ஆப்பா இருக்கு. இது அவங்களால புடுங்கவும் முடியல, இந்த ஆப்புலேருந்து அவங்களால வெளியில வந்து தப்பிக்கவும் முடியல. அதுக்கு என்ன வழி? தமிழ்நாட்டுக்குள்ள ஏதாச்சும் ஒரு பெரிய விஷயத்தை கொண்டாந்து உள்ள விட்டுறணும். ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்ன்றியல்ல, முதல்ல உனக்கு எப்படி தெரியுது? அவங்க கேட்கிற கேள்வி, ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் உனக்கு எப்படி தெரியும்? இந்த ஆருத்ரான்னு ஒண்ணு இருந்துச்சு, அதை பத்தி எனக்கு நீ வாயை திறந்திருப்ப. கேட்கிறாங்கன்னு அண்ணாமலை அண்ணனை பார்த்து மறுபடியும் அதே வாயாலே கேட்கிறாங்க. அதை பத்தி இந்த அமலாக்கத்துறை என்னைக்காச்சும் ஒரு ஆனா ஆவணா எழுதியிருக்கு? ஏதாச்சும் ஒரு கேஸ் வந்திருக்கு, ஒரு நியூஸ் வந்திருக்கு, ஒரு டெவலப்மெண்ட் வந்திருக்கு? யார் யார் நெருக்கமா இருந்தாலும் அத்தனை பேரையும் விலக்கி விட்டாங்க. எல்லாரும் போங்க, தொடர்புடைய அத்தனை பேரையும் துண்டிச்சாச்சு. அவங்க ஃப்ரீயா இருக்கிறாங்க. பணத்தை போட்டவன் வாயிலே வயிற்றுலே அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கான். இன்னும் எவ்வளவோ இருக்கு இவங்களை சுத்தி நடக்கிறது. ஒண்ணு இல்ல. இந்த அமலாக்கத்துறையோட லட்சணம், இந்த சேலத்துல ஒரு விவசாயி, அந்த விவசாயிய என்கொயரி பண்ணணும்னு ஆபீஸ்க்கு வர சொன்னாங்க இல்ல, அப்ப தெரிஞ்சு போச்சு இவங்க லட்சணம் எவ்வளவு தூரம் இருக்குன்ட்டு. ஐயா அமலாக்கத்துறை அமலாக்கத்துறைன்ற இல்ல, இதே அமலாக்கத்துறை இங்க கையும் களவுமா காசு கேட்டு மாட்டிக்கிச்சு.
காசு கேட்டு மாட்டிக்கிச்சு, கண்டுபிடிச்சு மாட்டல, காசு கேட்டு கையோட புடிச்சு கொடுத்தாங்க. இங்க பாருங்க எவ்வளவு டார்ச்சர் பண்றாங்கன்ட்டு. தப்பா எடுத்துக்க கூடாது. இவங்களை நம்பியா இவங்க ஒழுங்கா இந்த கேஸை எல்லாம் டீல் பண்ணுவாங்கன்னு சொல்றிய? இதுல இடையில வேற இன்னும் கொஞ்ச நாள் count your days, count your days. நீ என்னைக்க முதல்ல எத்தனை நாள் இருக்க போறீங்கன்னு தெரியல. ஐ மீன் தமிழ்நாட்டுல இவ்வளவு இதுவோட எத்தனை உங்களையெல்லாம் விட்டு வச்சிருக்காங்க பாருங்க. அதை சொல்லணும். போராட்டம் பண்றதா என்னன்றதை தெளிவா சொல்லி கடைசியா சொல்லிடுறேன். நீங்க நினைக்கிற மாதிரி காலையில போயிட்டு சாயங்காலம் வந்து ஆபீஸுக்கு போற மாதிரி போயிட்டு வர்றது இல்லை போராட்டம்ன்றது. மாச கணக்கா தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. போயிட்டு அந்த ஹிஸ்டரி என்னன்றதை கொஞ்சம் படிச்சுட்டு வாங்க. ஐயா கலைஞர் ஐயா அண்ணாவை இந்திக்கு ஆப்போசிட்டா ஒரு அப்ப கொடி கட்டி பறந்துச்சு. இந்தியை எப்படியாவது கொண்டாந்து அப்படியே உள்ள விரிச்சுன்னு நினைச்சாங்க. சுருட்டுக்கிட்டு அடிச்சு ஓட விட்டாங்களான்னு கேட்காதீங்க. ஒரு நானூத்தி எண்பத்தி ஏழு நாள் அது இத்தனைக்கும் அதை ஆர்கனைஸ் பண்ணாங்க இல்லையா அண்ணாவும் கலைஞரும், அவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்குள்ள பிடிச்சி உள்ள தூக்கி போட்டாங்க. பிடிச்சி உள்ள தூக்கி போட்டதுக்கு அப்புறம் தான் போராட்டமே வீரியமாச்சு. அதுக்கு பேர் போராட்டம். அப்படி எவனாச்சும் உண்மையிலேயே போராட்டம் பண்ணி ஒரு நல்லது செய்யணும் பண்ணணும் செஞ்சுதான் பாருங்களேன். அப்ப கூட மேல அவங்க இது கிடையாது. எவ்வளவு தூரம் அந்த எட்ஜுக்கு போய் போராட வந்தாயா கடைசியில லீடரா வந்து நிக்க முடியும். நம்மள புரோக்கர் தானே, நம்ம புரோக்கர் தான், நமக்கு அவ்வளவுதானே வேலிடு. போயிட்டு உள்ள ரெண்டு நாள் உள்ள உட்கார்ந்து இருக்க முடியுமா? ரெண்டே நாள். இது வரைக்கும் பேசுறேன் வாய்க்கிலேயே எவ்வளவு பேசியிருக்கேன், ஒன்றும் இல்லை. இந்த ஊழல் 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 டிஎம்கே ஃபைல்ஸ்னு ஒன்று தூக்கி போட்டிய. எவ்வளவு எவ்வளவு தூரம் அந்த கேஸ் நீ வந்து உள்ள தூக்கி போட்டு அந்த கேஸ் என்ன ஸ்டேஜில் இருக்கு சொல்லுங்க பாப்பா. மூணு தடவை பொட்டியை தூக்கிட்டு நடையா நடந்து இல்லை போட்டு மாதிரி. அதோட ஸ்டேட்டஸ் இப்போ என்ன, அதோட கேஸை நீ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கேஸுக்கு வாங்கன்னு சொல்றாங்க சார். வேற எதுவும் இல்லை. கண்டிப்பாக அண்ணன் எல்லா கேஸையும் முடிச்சுட்டு கூடிய சீக்கிரம் இந்த டாஸ்மாக் கேஸையும் முடிச்சு இந்தியா பூரா மதுக்கடையில மூடி ஐயா மோடியோட பெருமையை நிலைநாட்டுற வரைக்கும் அண்ணாமலை அண்ணே இனிமேல் பனியன் போட மாட்டாப்புலன்னு சொல்லி சபதம் போட சொல்லி மக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம். வேற எதையும் போட சொல்லக்கூடாது, அது தப்பாயிடும். பனியன் போடாம இருக்க வெய்யா காலம் அதுவே கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. அந்த மாதிரி செஞ்சு கூடிய சீக்கிரம் அண்ணன் நமக்கெல்லாம் நீதியை வாங்கி கொடுப்பாரு. அண்ணன் சொன்னதை உண்மைன்னு நிரூபிப்பாருன்னு நான் நம்புறேன். நீங்க எத்தனை பேர் நம்புறீங்க சொல்லுங்க பார்ப்போம். நன்றி.